ஆமா கீர்த்தி, இப்படிதான் நடந்துச்சு.
இவ்வளோ மோசமாவா நான் நடந்துக்கிட்டேன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நம்ம வீடு காலி பண்ணணும், ஞாபகம் இருக்குல்ல? இல்லைன்னா அந்த பேய் வந்துட போகுது. ஏதோ சின்ன சின்ன பொருள் மட்டும் எடுத்துருங்க, நாளைக்கு எடுத்துக்கலாம் மற்றதெல்லாம், சரியா?
என்னத்த நிஜமாவே காலி பண்றோமா? இந்த வீடு நினச்சா உங்களுக்கே நிறைய மெமரிஸ் இருக்குல்ல அத்தை. இந்த காலி பண்றது நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குத்த. சொந்த வீடவே காலி பண்ண சொல்றீங்க.
நான் என்னம்மா பண்ணுறது? நான் தப்பு பண்ணி தொலைஞ்சிட்டேனே. பண்ணி தான் ஆகணும், தப்பை உணர்ந்து தான் ஆகணும். இந்த வீடு பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு மட்டும் மனசு இருக்கா? வழி இல்லை.
கிளம்பி இருப்பீங்கன்னு நினச்சா யாருமே கிளம்பல. வாங்க போய் உங்களை புது வீட்டில் போய் விட்டுட்டு வரேன். அந்த வீடு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். எங்களோட பாட்டி வீடு தெரியுமா?
இது நம்ம வள்ளி பாட்டியோட தான், அது ரொம்ப சின்னதாக இருக்குமே.
வள்ளி அன்னைக்கு சொல்லியிருக்கீங்க அத்தை. என்னத்த அந்த வீட்டுக்கு அதை போறோம்?
நான் இப்பயே சொல்லிடுறேன், வீட்டில் நம்ம தான் எல்லா ஒர்க்கும் பண்ணணும். பெயிண்டெல்லாம் நம்ம தான் அடிக்கணும்.
விளையாடலாமாவா? என்ன சொல்லிட்டு இருக்கா?
ஐயோ, நான் 20,000 ரூபா வச்சுட்டு நான் பசங்க சின்ன பசங்க இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பையனும் பொண்ணும். நான் இந்த ரூமெல்லாம் எப்படி தான் விட்டுட்டு போகிறதோ மனசே வரல. சரி பார்பி, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வா பார்பி. நாளைக்கு வந்து பாதி பொருள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பாதி பொருள் எடுத்துகிட்டு போவோம், கிளம்புவோம் வா. எனக்கு ரொம்ப மனசு
சரி, நம்ம முன்னாடி போவோம். நம்மளுக்கு தான் தெரியுமே பாதை. சித்தி தான் ரொம்ப அழுகுறாங்க. என்ன பண்றது? மாமா, இந்த வீடு தானே? இந்த வீடு தான் நினைக்கிறேன். என்ன இத்துணூண்டா இருக்கு. அப்படிலாம் நினைக்க கூடாது. எவ்வளவு பெருசு, பழைய காலத்து வீடுதான். நல்லா இருக்கு. இங்கே கார் நிப்பாட்டுங்க, நானும் பின்னாடியே வரேன்.
எல்லாரும் இறங்குங்க. அம்மா, கீர்த்தி, எல்லாம் இறங்குங்க. இங்கே தான் வீடு. நம்ம தான் உள்ள பெயிண்ட் பண்ணிக்கணும், வேற வழி இல்லை.
அப்படியா? நான் நம்ம பெயிண்ட் பண்றது? அப்ப நான் படிச்சதுக்கு ஒரு வேலையாவது நான் செய்ய போறேன் இப்பதான்.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வா பார்பி.
யார் வீடு? பக்கத்து வீடு. ஓ, ஆனந்தி வீடு. உள்ள போலாம்.